வாங்க தீபாவளி ஸ்பெஷலில் பாதுஷா எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? பேக்கிங் பவுடர், கர்ட் எதுவுமே இல்லாமல் ஹெல்த்தியாக சிம்பிளாக வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறேன்னு வாங்க பார்க்கலாம். நான் இந்த கப்பால் ஒரு 1.25 கப் மைதா மாவு எடுத்துக்கிறேன். இதே நம்ம கோதுமை மாவுலேயும் ட்ரை பண்ணலாம், ஆனால் நான் மைதா மாவில் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது கூடவே பவுடர் பண்ண சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் சுகரை வந்து நான் பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ரீஃபண்ட் ஆயில் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி கர்டும் பேக்கிங் பவுடரும் போட்டும் காயின் பாதுஷா ரெடி பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவும் நான் இது கூட லிங்க் கொடுக்குறேன். அந்த ரெசிபி வேணும்னாலும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இதை அப்படியே ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே ஒரு மூடி போட்டு தனியாக வச்சிடுறேன். மேலே லைட்டாக நெய்யோ இல்லை எண்ணெயோ ஆட் பண்ணி அப்படியே வச்சிடலாம். சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். நான் எந்த கப்பால் மைதா மாவு எடுத்தனோ அதே கப்பாலே சுகர் வந்து ஒரு 3/4 கப் எடுத்துக்கிறேன். 1 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன் சர்க்கரை பாகு. நல்லா ஃபஸ்ட்டு சர்க்கரை கரையட்டும். இப்போது ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன்.
ட்ரை பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பாகு நம்மளுக்கு ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இப்போ சர்க்கரை பாகு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து பாதுஷாவை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதுக்கே நான் பேக்கிங் பவுடர் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் கொஞ்சம் பெரிய பாதுஷாவை தான் போட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா பிசைஞ்சு சும்மா நம்ம ஒரு கையை வச்சு ஒரு ஹோல் மாதிரி போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம பேலன்ஸ் எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கலாம். நம்ம கட்டை விரல் வச்சு பண்ணிக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையுமே போட்டு எடுத்துட்டேன். இப்போது எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. நான் எனக்கு இந்த ஷேப்பே இது மாதிரி இருந்தால் ஓகேன்றதுக்காக நான் ரொம்ப மாவை போட்டு பிசையாமல் ஊற வச்ச மாவை அப்படியே எடுத்து தான் பண்ணுறேன். இப்போது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதை எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதான். நான் வந்து இதை ரொம்ப கலர் சேஞ்ச் பண்ணாமல் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணுன்னு எடுத்துட்டேன். உங்களுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகணுன்னாலும் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துங்க. ஏன்னா இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுக்கணும்.
இதே மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் வந்து எனக்கு ரொம்ப கலர் சேஞ்ச் ஆக வேணான்றதுக்காக நான் ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகாத முன்னாடியே எடுத்துடுறேன். எனக்கு அங்கங்கே தான் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இது ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்குமே நம்ம வேக வச்சு எடுத்துருக்கலாம். ஏன்னா எனக்கு இதுவே வெந்துருச்சு நல்லாவே. போதும், இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போது இதே மாதிரியே எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இதையும் எடுத்துடலாம். இப்போது நம்ம எடுத்தது எல்லாத்தையும் சர்க்கரை பாகில் போட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட சர்க்கரை பாகுலேயே ஊற வச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு நல்லா ஜூஸியாக வேணுன்றதுக்காக நான் ரொம்ப நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன்.
நான் இந்த பிளேட்லேயே ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அப்படியே ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட நல்லா ஊறட்டும். நம்மளுக்கு ஊறும்போது இன்னும் பாதுஷா நம்ம பிச்சு சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போது நான் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா இது மேலேயே பாதாமும் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான சிம்பிளான பாதுஷா ரெடி. நான் ஆல்ரெடி பாதுஷா ரெசிபியும் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து இந்த சேனல் கிட்ட கொடுக்குறேன். அந்த பாதுஷா ரெசிபியும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது போல் தீபாவளி ஃபெஸ்டிவல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.